Hi friends, welcome to L M TECH'S Technical and Technologies. இந்த வீடியோவில் நம்ம PowerPointல இருக்க வியூ அப்படின்ற டேப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வியூ அப்படின்ற டேப்பில் நம்மளோட ஸ்லைட் ஷோஸை எப்படியெல்லாம் நம்ம வந்து வியூ பண்ண வைக்கலாம், ஸோ அதை பற்றின டூல்ஸ் தான் நமக்கு இங்கே வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா டிஃபால்ட்டாக நமக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம நார்மல் வியூன்னு சொல்லுவோம். ஸோ பாருங்கள், நமக்கு அதுதான் இந்த இடத்துல எனேபிள் இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அவுட்லைன் வியூ அப்படின்றது. ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஒவ்வொரு ஸ்லைட்லையும் என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்கும், ஸோ அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு பேசேஜ் காப்பி மாதிரி எனக்கு இந்த இடத்துல வியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ இது எனக்கு நார்மலாக மாறணும் அப்படின்னா நார்மல் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மல் வியூ உங்களுக்கு கிடைச்சிடும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸ்லைட் சார்ட்டர் அப்படின்றது. ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ ஸ்லைட் ஷோவில் நம்ம வந்து ரெக்கார்டிங் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கோங்கன்னா ஸ்டார்ட் ரெக்கார்டிங் கொடுத்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்லைடுக்கும் நம்ம வந்து எத்தனை செகண்ட்ஸ் பேசுகிறோம். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து நான் இங்கே ரன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஸ்லைடுக்கு ஒரு டூ செகண்ட்ஸ் நம்ம கொடுக்கலாம். தென் அதே மாதிரி அடுத்த ஸ்லைடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லைடுக்கும் நம்ம வந்து எவ்வளோ நம்ம நரேஷன் கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இங்கே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு இப்போ ரிவ்யூ இப்போ வியூக்கு போயிட்டு ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸ்லைட் சார்ட்டர் அப்படின்றது கிளிக் பண்ணலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா இப்போ பாருங்கள், நான் ஒரு மூணு ஸ்லைட்ஸ் வரைக்கும் நான் வந்து நரேஷன்ஸ் கொடுத்துருந்தேன், அத்தனையும் எனக்கு இந்த இடத்துல வியூ ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதுதான் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லைட் சார்ட்டர் அப்படின்றது. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நோட் பேஜ் அப்படின்றது. ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே இருக்க ஸ்லைட்ஸ்க்கு ஏதாவது நோட்ஸ் தர விரும்பணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல நோட்ஸ் பேஜ் கொடுத்துட்டு நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரீடிங் வியூ அப்படின்றது. ஸோ அந்த ரீடிங் வியூ அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த ரீடிங் வியூ அப்படின்றத கிளிக் பண்ணோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா ஸோ கண்டென்ட் எனக்கு மேலே இருக்க டேப்ஸ் எல்லாம் மறைச்சிட்டு கண்டென்ட் வந்து எனக்கு ப்ரியாரிட்டி இந்த மாதிரி எனக்கு காமிச்சு விடும். ஓகேங்களா? தென் அடுத்து பார்க்க போகிறது ஸ்லைட் மாஸ்டர் அப்படின்றது. ஸோ இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன லேஅவுட்ஸ் இருக்கோ அத்தனை லேஅவுட்ஸையும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு செட் ஆஃப் ப்ரெசன்டேஷனே நமக்கு இந்த இடத்துல மேக் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணால் மட்டும் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா புதுசாக ஸ்லைட் மாஸ்டர்னு ஒரு டேபே ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இன்சர்ட் ஸ்லைட் மாஸ்டர்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இன்னொரு செக்ஷன் உங்களுக்கு மேக் ஆகும். பாருங்கள், ஸோ செகண்ட் அப்படின்னு போட்டுட்டு ஸோ அதுக்கு கீழே எல்லா செட் ஆஃப் ஸ்லைட்ஸ் எல்லா லேஅவுட்ஸும் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதில் பர்டிகுலர் லேஅவுட் வேணும் அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். தென் டெலிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஏதாவது ஸ்லைடோட நேம் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ரீநேம் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ மாஸ்டர் ஸ்லைடுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாஸ்டர் ஸ்லைடில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இன்சர்ட் பிளேஸ் ஹோல்டர் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணி ஸோ சில ஸ்லைட்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஸ்லைடோட சென்டர் பாயிண்ட்டில் நமக்கு சார்ட்டு, டேபிள், ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஐக்கான்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பிளேஸ் ஹோல்டர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கல் உள்ள கண்டென்ட் என்ன இன்சர்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அந்த வந்து பிளேஸ் ஹோல்டரை உள்ள நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை எனக்கு சார்ட் மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னா சார்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ள சார்ட்டை ட்ரேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு வந்து பிளேஸ் ஹோல்டர் அப்படின்றது. ஸோ இதில் நமக்கு நிறைய smart art, video, online image, பிக்சர்னு so நமக்கு எல்லாமே இருக்குது. உங்கள் சைடில் எது வேணுமோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா கிளிக் பண்ணி அதை நீங்கள் உள்ள இன்சர்ட் பண்ணிக்கோங்க.
தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ டைட்டில் அண்ட் ஃபூட்டர் அப்படின்றது. ஸோ நம்மளோட ஸ்லைடில் உங்களுக்கு அது வியூ வாங்கணும்னா அப்படின்னா நீங்கள் ரெண்டு கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் அன்கிளிக் பண்ணி இதை டிசேபிள் பண்ணிக்கலாம். அடுத்தது இதோட செட் ஆஃப் தீம்ஸ் நீங்கள் ஏதாவது மாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து தீம்ஸ் நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? தென் இதோட கலர்ஸ் மாற்றணும். ஸோ இந்த தீம் எனக்கு ஓகே இல்லை, ஏதாவது எனக்கு கலர் மாற்றணும் அப்படின்னா நம்ம இந்த கலரை சூஸ் பண்ணிக்கலாம். அது ஏதாவது ஃபாண்ட்டு மாற்றணும் அப்படின்னாலும் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு இதோட எஃபெக்ட்ஸ் நம்ம ஏதாவது செட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா செட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பேக்ரவுண்டோட ஸ்டைல். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ எல்லோ கலர் சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஏதாவது வேரியேஷன்ஸ் மாற்றணும் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹைட் பேக்ரவுண்ட் கிராஃபிக்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தோம்னா கிராஃபிக்ஸு. ஸோ ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டைப் ஆஃப் கிராஃபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிசேபிள் ஆயிரும். தென் பார்த்தோம்னா ஸ்லைடோட சைஸை நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டாண்டர்ட்னா four is to three. Then wide screen பார்த்தோம்னா ஸோ சிக்ஸ்டீன் இன்ட்டு நைன் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு இதில் ரெண்டில் எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா க்ளோஸ் அப்படின்றது. ஸோ க்ளோஸ் மாஸ்டர் வியூன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எத்தனை டேப்ஸ் இருக்குமோ அது மட்டும் உங்களுக்கு வியூ ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், வியூவில் இருக்கிறது மட்டும் நமக்கு இங்கே இருக்குது. ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹேண்ட் அவுட் மாஸ்டர் அப்படின்றது. ஸோ இது ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ நம்ம பிரிண்ட் எடுக்கும்போது ஸோ நம்மளோட ஸ்லைட். ஓகேங்களா? ஸோ ஏ ஃபோர் ஷீட் சைஸ்க்கு எத்தனை ஸ்லைட்ஸ் உள்ள இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிரிண்ட் எடுக்கும்போது. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்லைடுக்கு இப்போ பேஜுக்கு எத்தனை வேணுன்றதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ த்ரீ வேணுமா, அப் டு நைன் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே க்ளோஸ் மாஸ்டர் வியூ அப்படின்னு ஒரு டூல் இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது க்ளோஸ் ஆயிடும். தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ வியூவில் நமக்கு நோட்ஸ் மாஸ்டர் அப்படின்றது. ஸோ ஜஸ்ட் இந்த டூலை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ ஒவ்வொரு ஸ்லைடு பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதில் என்ன கண்டென்ட் கொடுத்துருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா கீழே எனக்கு நோட்ஸ் மேக் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இதுலேயே பாருங்க, நமக்கு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு இதில் எனக்கு ஹெட்டர் ஹெட்டர் ஷோ ஆகணுமா இல்லை வந்து வந்து ஃபோட்டோ எனேபிள் ஆகணுமா அப்படின்றத நான் என்ன பண்ணிக்கிறேன், கிளிக் பண்ணி இந்த இடத்துல நான் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி டேட் வியூ ஆகணுமா, இல்லை பாடி செக்ஷன் வேணுமா, இல்லை பார்த்தோம் அப்படின்னா பேஜ் நம்பர் ஷோ ஆகணுமா, இல்லை ஸ்லைடோட இமேஜ் வேணுமா அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதெல்லாம் கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தென் இந்த இடத்துல நமக்கு தீம் சேஞ்ச் பண்ண நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதில் நம்ம வெளியே போகணும் அப்படின்னா சேம் இங்கே க்ளோஸ் மாஸ்டர் வியூ இருக்கு பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வெளியே போயிடலாம். தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஷோ அப்படின்ற ஆப்ஷன். இந்த ஷோ அப்படின்ற ஆப்ஷன் நமக்கு மொத்தமாக ஒரு ஃபோர் டூல்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ரூலர்ன்றது. ஸோ இந்த ரூலர் அப்படின்றது பார்த்தோம்னா ஸ்கேல் மாதிரி. ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஸ்லைட்ஸ்ல ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா பொசிஷன் பிளேஸ் பொசிஷன் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இது நமக்கு தேவைப்படும். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்க எனேபிள் பண்ணிக்கோங்க. அடுத்தது கிரிட் லைன்ஸ் அப்படின்றது. ஸோ சின்ன சின்ன லைன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும். நம்ம ஏதாவது பிபிடியை ட்ரா பண்றோம் அப்படிங்கும்போது இந்த பொசிஷனா நம்ம ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு இது தேவைப்படும். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கைட்ஸ் அப்படின்றது. ஸோ இது எனக்கு என்னோட ஸ்லைட் பத்தி அது ஃபோர் டிவிஷனாக பிரிச்சிடும். ஸோ எந்தெந்த செக்ஷனில் நம்ம ஏதாவது ஒரு ஃபோர் கேட்டகரியாக நம்ம செப்பரேட் பண்ணி ஆப்ஜெக்ட் வைக்கும்போது நமக்கு இது கைட்ஸ் அப்படின்றது யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நோட்ஸ் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஸ்லைடு கீழே பார்த்தோம் அப்படின்னா கிளிக் டு ஆட் நோட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நோட்ஸ் நம்ம கீழே ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த நோட்ஸ் அந்த ஆப்ஷன் தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே இருக்கு. இது அகைன் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிசேபிள் ஆயிரும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜூம் அப்படின்ற ஆப்ஷன். ஸோ சேம் இதே ஜூம் ஆப்ஷன் தான் பார்த்தோம்னா நமக்கு ஸ்டேட்டஸ் வந்து இங்கே இருக்கு. ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். ஸோ ஜூம் ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஆகணுமா இல்லை டூ ஹண்ட்ரட் ஆகணுமா அப்படின்னு நீங்கள் இந்த இடத்துல சூஸ் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இங்கே ஜூம் ஆகும். தென் அடுத்து பார்த்தோம்னா ஃபிட் டு விண்டோ அப்படின்னா ஸோ நார்மலாக விண்டோட ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி அது உங்களுக்கு வியூ ஆகும். ஓகேங்களா? தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கலர் கிரே ஸ்கேல் அப்படின்னு குரூப். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட டிஃபால்ட்டாக கலர்ல வியூ ஆகுது. இதுவே கிரே ஸ்கேல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பிளாக் ஒயிட் கிரே இந்த கலர்ல மிக்ஸ் ஆகி வியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு எந்த மாதிரி black and white with grey mix ஆனால் நல்லா இருக்கும், நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எனக்கு பழையபடி பேக் கலருக்கு போகணும் அப்படின்னா இங்கே இருக்க பேக் டு கலரை கிளிக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பழையபடி மாறிடும். அடுத்தது பார்த்தோம்னா black and white. So pure black and ஒயிட்டாக நமக்கு இது மாறிடும். ஓகேங்களா? ஸோ அங்கே ஒன்லி பிளாக் மட்டும் தான் இருக்கும், ஒயிட் மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கிரே கூட நமக்கு அந்த இடத்துல இருக்காது. ஸோ அகைன் நீங்கள் நீங்கள் கலருக்கு போகணும் அப்படின்னா ஸோ பேக் டு கலர் அப்படின்றது நீங்கள் கொடுத்துக்கலாம். தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ விண்டோஸ் அப்படின்றது. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட ஒரே ஒரு பிபிடி தான் இருக்கு. ஸோ இதே மாதிரி நம்ம இன்னொரு பிபிடி மேக் பண்ணோம் அப்படின்னா ஸோ காமனாக என்ன பண்ணுவோம், ஸோ சேவ் அஸ் கொடுத்து நம்ம ஒவ்வொன்றா நம்ம எடுப்போம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நியூ விண்டோ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வியூல நியூ விண்டோ அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எத்தனை சேம் டாக்குமெண்ட் மாதிரி நம்ம மேக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நம்ம மேக் பண்ணாலுமே நம்ம வந்து மற்ற டாக்குமெண்ட்ல இந்த சேஞ்சஸ் நமக்கு ஏற்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா ஸோ வியூக்கு போயிட்டு ஸோ பார்த்தோம் அப்படின்னா ஸ்விட்ச் விண்டோஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ மொத்தமாக நம்ம கிட்ட ஒரே டாக்குமெண்ட் மாதிரி எனக்கு நாலு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, தேர்ட் டாக்குமெண்ட் போகணும் அப்படின்னா சேம் எனக்கு இதே டிசைன் எனக்கு வியூ ஆகும். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், மேலே டாக்குமெண்ட் நேம் மாறும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் போனோம் அப்படின்னா அதோட நேம் எனக்கு ஒன் is one இருக்குது. ஸோ பாருங்க, எனக்கு ஒன் is ஒன்ல எனக்கு இந்த டிசைன் எனக்கு இந்த இடத்துல அப்ளை ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்கிட்ட ஒரு ஃபோர் ஃபோர் பவர் பாயிண்ட் இருக்குங்களா? இது எனக்கு ஒன் பை ஒன்னா வியூ ஆகணும் அப்படின்னா அரேஞ்ச் அப்படின்றத கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபோர் விண்டோ எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கேஸ்கேட் அப்படின்றது. ஸோ ஒன்றுக்கு அடுத்து கொடுத்து ஒன்றுக்கு அடுத்து ஒன்றுன்ற மாதிரி எனக்கு இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ மூவ் ஒன் ஸ்பிளிட் அப்படின்றது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா டாக்குமெண்ட்டை நம்ம ஸ்பிளிட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நமக்கு இந்த டூல் அப்படின்றது நமக்கு இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வியூ அப்படின்ற டேப்ல இருக்க டூல்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் இது நமக்கு ஸ்லைடு ஓரியன்டாக தான் இருக்கும். ஸோ இந்த டூல்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.